ஆலங்குடி அருகே கல்லாலங்குடி ஊராட்சியில் பல்வேறு துறை சார்ந்து திடீர் ஆய்வுகளை மேற்கொண்ட அமைச்சர் மெய்யநாதன் 2 கோடி ரூபாய் மதிப்பிலான பணிகளை செய்து முடிக்க அதிகாரிகளுக்கு உத்தரவு. புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடியை அடுத்துள்ள கல்லாலங்குடி ஊராட்சி ஆலங்குடி பேரூராட்சியோடு சேர்ந்து நகர்மயமாகி வருகிறது. ஆனாலும் ஊராட்சியாக இருந்து வரும் இந்த கல்லாலங்குடியில் அடிப்படை வசதிகளில் சில குறைபாடுகள் இருப்பதாக ஆலங்குடி சட்டமன்ற உறுப்பினரும் தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சருமான சிவ. வீ. மெய்யநாதனிடம் கல்லாலங்குடியில் நடைபெற்ற நிகழ்ச்சியின் போது அக்கிராம மக்கள் புகார் தெரிவித்ததோடு அதை சரி செய்து தருமாறு வேண்டுகோள் வைத்தனர். இந்நிலையில் மாவட்ட, தாலுகா மற்றும் ஒன்றிய அளவிலான உயர் அதிகாரிகளோடு கல்லாலங்குடி பகுதியில் அமைச்சர் மெய்யநாதன் திடீர் ஆய்வு மேற்கொண்டார். அப்போது திருப்பதி நகர் பகுதியில் இயங்கி வரும் அங்கன்வாடி மையத்திற்கு சென்று அமைச்சர் அங்கு அங்கன்வாடி மையத்தின் படிக்கட்டுகள் சேதமடைந்திருந்ததையும் மேல்தளம் பராமரிப்பின்றி இருப்பதையும் கவனித்து அவற்றை உடனடியாக சரி செய்ய கோரி வட்டார வளர்ச்சி அலுவலருக்கு உத்தரவிட்டார். அத்தோடு கல்லாலங்குடி ஊராட்சியில் செயல்பட்டு வரும் 4 அங்கன்வாடி மையங்களையும் பார்வையிட்ட அமைச்சர் அடிப்படை வசதிகள் செய்து தரக்கோரி தொடர்புடைய துறை சார்ந்த அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். மேலும் கல்லாலங்குடி பகுதியில் வசித்து வரும் தகுதியுடைய நபர்களுக்கு உடனடியாக இலவச வீட்டு மனை பட்டா வழங்கவும் அமைச்சர் வட்டாட்சியருக்கு உத்தரவிட்டார். கல்லாலங்குடி அனைத்து பகுதிகளையும் பார்வையிட்ட அமைச்சர் அவர்களது குறைகளை உடனடியாக நிவர்த்தி செய்து தருவதாக உறுதியளித்தார். மின்வாரியம், வருவாய்த்துறை, ஊரக வளர்ச்சித்துறை உள்ளிட்ட பல்வேறு துறை சார்ந்த அலுவலர்கள் மற்றும் பணியாளர்களுடன் ஆய்வு மேற்கொண்ட அமைச்சர் சிவ. வீ. மெய்யநாதன் உடனடியாக மக்களின் தேவையை சரி செய்ய அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட வர்த்தக அணி தலைவர் ரத்தினவேல் கண்டியர், ஒன்றிய செயலாளர் KPKD Thangamani, Alangudi வட்டாட்சியர் வில்லியம் மோசஸ், கிராம ஊராட்சி அலுவலர் செந்தில்குமார், வட்டார உள்ளாட்சி அலுவலர் நலத்தேவன், மின்சார உதவி செயற்பொறியாளர் லூட் சகாயராஜ், உதவி மின் பொறியாளர் மகாதேவராஜா, முத்துவேல், வருவாய் ஆய்வாளர் பிரபாகரன், கிராம நிர்வாக அலுவலர் வீரமுத்து, சர்வேயர் சிந்துஜா, ஊராட்சி செயலர் ஜெனித் அரிஸ்டாட்டில், கீழத்தூர் செல்வம், வைகோ, போர்மேன் பன்னீர், வயர்மேன் ரமேஷ் மற்றும் ஊராட்சி பொதுமக்கள், அனைத்து கட்சி பிரமுகர்கள் கலந்து கொண்டனர். தங்கள் பகுதியில் உள்ள குறைகளை பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் சிவ. வீ. மெய்யநாதனிடம் தெரியப்படுத்தினர்.
எழுதி எஸ்டிமேட் போட்டு வந்து கையில் கொடுத்துருங்க.
இந்த ரோடு எது வரையும் போகுது அங்கே?
அந்த பிளாட்ல ஏறும் தலைவரே.
அதைத்தான் சொல்லணும்.
இது என்ன பண்றது? லெனா டெய்லர் வீடு இருக்குல்ல, அதில் போய் ஏறி
பார்த்துருங்க.
அப்படித்தானே? லெனா டெய்லர்.
எஸ்டிமேட் போட்டுங்க. இந்த ரோடுப்பா எங்க அடிக்க சொல்லுங்க. சரி, எங்க வீடியோ இதை கரெக்டாக கவர் பண்ணுறதுக்கு பணம் ரெடி பண்ணி கொடுங்கப்பா. ஓகே, கவர் பண்ணி அடைச்சிடலாம். பீஸ் கரியர் வெளியில் தெரிய மாதிரி இருக்குது, அந்த ஒயர் இருக்குது, இதெல்லாம் கிளியர் பண்ண சொல்லுங்க. பிள்ளைங்க இருக்காது. ஓகேன்னு சொல்லிட்டு போயிடக்கூடாது. ஃபோட்டோ எடுத்துங்க, ரெடி பண்ணி எனக்கு ஃபோட்டோ 2 நாளில் அனுப்பணும். சரி, வேணாம் போயிட்டு.
இன்னைக்கு திங்கக்கிழமை லீவா சார், பேங்க் லீவா
சார்? வாங்க சார். அது மட்டும்தான், வேறு எதுவும் இதை எடுக்கல. யார் இன்ஜினியர்? எங்கே இருக்காரு? இது மண் ரோடா? இப்போ ஏற்கனவே
வார்த்தை ஒன்று தானே.
சரி சரி, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
இல்லை இப்போ
ஆமாம் ஆமாம். இந்த முசிறி சேதுவசபுரம் சாலை முதல் கல்லாலங்குடி கலிபுல்லா நகர் அருகில்
இந்த ரோடு
இந்த ரோடு
அண்ணே, இந்த ரோடு
இதே ஏன்பா நபார்டில் விட்டுருக்கீங்க?
கொடுத்தேன்.
எங்க பிடி வாங்க. யார் நபார்டில் கையெழுத்து போட்டது? ஏன் இதை சேர்த்துக்கலாம்ல?
அவங்ககிட்ட லிஸ்ட் இருக்கும் சார். அவங்க ஏடி வெல்ஃபேர்
ஆமா அண்ணே, ஏடி வெல்ஃபேர்லேருந்து இதை கேன்சல் பண்ணலாம். கொஞ்சம் இருங்க. ஏடி வெல்ஃபேர்லேருந்து இதை கேன்சல் பண்ணலாம். கேன்சல் பண்ணிட்டு, ஏன்னா இது போக்குவரத்து ஆகாம இருக்கு. ஏன்னா இதே மாதிரி நான் பாளையூர்ல ஒரு பிரச்சனை
பழைய ஃபைல் எடுத்து பார்க்கணும், பார்த்தா தெரியும்.
அறந்தாங்கெல்லாம் போயிட்டு வந்துட்டோம் சார். அறந்தாங்கி
அவங்க கரெக்டாக சொல்கிறாரு, சேர்மன் கரெக்டாக சொல்கிறாரு.
ஆதிதிராவிட நலத்துறைக்கு போயிருச்சு. இது செக்ரட்டரியேட் வரைக்கும் போய் தான் மாற்ற முடியும்.
ஆமா ஆமாண்ணே, அதான் போக்குவரத்து ஆகாம இருந்துச்சுன்னா அவங்க பேருக்கு.
இல்லை, நம்ம எழுதி
ஏக்கா, நீங்கள் வாங்கல 3 சென்ட் பட்டா இருக்கா உங்கள்கிட்ட?
அந்த ஒரிஜினல்.